என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் என்கிட்ட, ஒரு உறவுகள் என்னை கேட்டிருந்தாங்க, சாமி ஒரே தொல்லையாக இருக்குது, ஒருத்தர் என் குடும்பத்து பக்கத்து வீடு தான், எப்போ பார்த்தாலும் நான் வெளியில் போனால் என்னைய பார்த்து திட்டுறது, காரி எச்சில் துப்புறது, அபசகுணாமே அதாவது நம்ம வெளியில் போனாலே நம்ம மனசு சங்கடப்பட்டு போகிற மாதிரி அடிக்கடி தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. அவருக்கு நான் சொன்ன ஒரு எளிமையான வழிமுறை என்ன அப்படின்னா, எல்லா இடங்கள்லையும் இது கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். குன்றுமணி அப்படின்னு சொல்லுவாங்க, யானைமணின்னு சொல்லுவாங்க, குண்டுமணின்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு சின்ன குழந்தைகள்லாம் அது கண் வச்சு கூட விளையாண்டுருக்கோம். அந்த குன்றுமணி வாங்கி ஒரு 27 மணி எடுத்து ஒரு சின்ன டப்பாவில், உங்களுக்கு பிளாஸ்டிக் டப்பாவோ ஸ்டீலோ எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நபர் பேர் தெரியாதாலும் பரவாயில்ல, அவரை நினச்சி என்னுடைய பிரச்சனைக்கு அவர் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டப்பா போட்டு மூடிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல பதிச்சு வச்சிருங்க. உங்கள் பக்கம் பிரச்சனைக்கு வரவே மாட்டார். எளிமையான வழி.